உனக்கு தருவேன். ஆகையால் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு இணையான அரசன் எவனும் இரான். 2 அரசர்கள் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீ திரும்பி போய் என் மக்களின் தலைவனான எசேக்கியாவை நோக்கி, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன். இன்றைக்கு 3ஆம் நாள் நீ ஆண்டவராகிய எனது இல்லத்திற்கு செல்வாய். யோபு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். என் தாயின் கருப்பையினின்று ஆடை இல்லாதவனாய் வந்தேன், திரும்புகையில் ஆடை இல்லாதவனாகவே யான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவரது பெயர் போற்றப் பெறுக என்றார்.
தோபித்து 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். சாரா எழுந்து நின்றாள். அவர்கள் மன்றாடத் தொடங்கி தங்களை காத்தருளுமாறு வேண்டினார்கள். தோபியா பின்வருமாறு வேண்டினார். எங்கள் மூதாதையரின் இறைவா போற்றி, உமது பெயர் என்றென்றும் எல்லா தலைமுறைக்கும் போற்றி. வானங்களும் உம் படைப்பு அனைத்தும் எக்காலமும் உம்மை போற்றுக. யூதித்து 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீரே கடவுள் என்றும் எல்லா ஆற்றலும் வலிமையும் கொண்ட கடவுள் என்றும் இஸ்ரேல் இனத்தை பாதுகாப்பவர் உம்மை தவிர வேறு எவரும் இல்லை என்றும் உம் மக்களினம் முழுவதும் அதன் எல்லா குலங்களும் அறியச் செய்யும். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 41 முதல் 42 வரை. உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். மீண்டும் சென்று, என் தந்தையே, நான் குடித்தால் இன்று இத்துன்பக் கிண்ணம் என் அகல முடியாதென்றால் உமது திருவுளத்தின்படியே ஆகட்டும் என்று இரண்டாம் முறையாக இறைவனிடம் வேண்டினார்.
மத்தேயு அதிகாரம் 6 வசனம் 9-10. ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கும் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயவை என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுவதாக. ஆமென். லூக்கா அதிகாரம் 14 வசனம் 18. இயேசு பரிசேயரிடம் படித்தள்ளுவர் கடவுள் ஏற்புடையார் விட்டு திரும்புவார். ஏனெனில் தம்மையே தாமே தாழ்த்துவர் உயரப் பெறுவார், தம்மையே தாமே உயர்த்தவர் தாழ்வு பெறார் என நான் உங்களுக்கு சொல்கின்றேன். திருத்தூதர் பணி அதிகாரம் 7 வசனம் 59-60. அவர்கள் இஸ்லாம் மீது கல்வாரியில் அவர் ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்கிறேன் என்று வேண்டினார். பின்பு முள்ளால் படுத்து உரத்த குரலில், ஆண்டவரே, இவர்களின் பாவங்கள் என் மேல் சுமக்குகிறேன் என்று சொல்லி அவர்கள் உயிர் விட்டார்.
திருப்பாடல் 91. உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், நீரே என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணினின்று கொன்றழிக்கும் கொள்ளை நோயிலிருந்து தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவரது உண்மைகளே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்தோடும் அம்புக்கும் நீர் அஞ்சமாட்டீர். இரவின் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்சமாட்டீர். உன் பக்கம் 1000 பேர் விழுந்தாலும் உன் வலப்பக்கம் 16 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலே நீர் காண்பீர். ஆண்டவரே உம் புகலிடமாய் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாக்கி கொண்டீர். ஆகையால் தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை நெருங்காது. நன்றி.
திருப்பாடல் 121. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன். எனக்கு எங்கிருந்து உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். அவர் உம் கால் இடறாதபடி பார்த்து கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கி விட மாட்டார். இதோ இஸ்ரவேலை காக்கின்றவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவர் உம்மை காக்கின்றவர். அவரே உமக்கு நிழலாவார். அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் அவர் உம் உயிரை காத்திடுவார்.
திருப்பாடல் 108. என்னுள்ளம் உறுதியாயிருக்கிறது கடவுளே, என்னுள்ளம் உறுதியாயிருக்கிறது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே விழித்தெழு, வீணையே யாழே விழித்தெழுங்கள், வைகறையை விழித்தெழச் செய்வேன். கடவுளே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். எல்லா இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஏனெனில் வானளவு உயர்ந்துள்ளது உமது பேரன்பு, முகில்களை தொடுகின்றது உமது உண்மை. ஆண்டவரே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக. பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. உமது வலக்கையால் உம் மக்களுக்கு துணை செய்யும். என் விண்ணப்பத்தை கேளும்.
திருப்பாடல் 15. ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார்? உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்? மாசற்றவராய் நடப்போரே இன்னோரு நெறியவற்றை செய்வர். உளமார உண்மை பேசுவர். தம் நாவினால் புறங்கூறார். தம் தோழருக்கு தீங்கிழையார். தம் அடுத்தவரை பழித்துரையார். நெறிதவறி நடப்போரை இழிவாக கருதுவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பர். தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார். தம் பணத்தை வட்டிக்கு கொடார். மாசற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறார். இவ்வாறு நடப்போரே என்றும் நிலைத்திருப்பர்.
திருப்பாடல் 118, 1 to 5. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரவேலின் மக்கள் சாற்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என சாரோனின் குடும்பத்தார்கள் சாற்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் சாற்றுவார்களாக. நெருக்கடியான வேளையில் ஆண்டவரை நான் நோக்கி மன்றாடினேன், அவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார்.
அழகாக மனப்பாடம் கூறிய மாணவ மாணவிகளுக்கு நன்றி. அடுத்ததாக இயேசு சிலுவையில் மரித்து சிலுவையினை ஒரு அடையாளமாக கொண்டு வந்ததை நடனம் மூலம் காண்பிக்க வருகிறார்கள் நான்காம் குழு மாணவிகள்.